துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அஞ்சாம் பாவத்துல ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு. பொதுவா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா, நாங்க குழந்தைக்காக குழந்தை வரம் வேண்டி நாங்க வந்து பாத்தீங்கன்னா வைத்தியத்துல இருக்கோம் அப்படின்னா குழந்தை சட்டுன்னு கூடாதேம்மா, பிள்ளைங்க எங்களுக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுப்பாங்களே, பிள்ளைங்களால நிம்மதி இருக்காதே, பூர்வீக சொத்து பத்தி ஏதாவது வரணும்னா வராம போயிடுமே அப்படின்லாம் நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ ஒரு வருஷம் குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய பெருசா எந்த கெடுபலன்களும் வராது, தைரியமா இருக்கலாம். அதுக்கடுத்து ஆறாம் பாவத்துல சனி, சனி ரோக சனியா வந்திருக்காரு. பொதுவா ரோக சனியா வந்திருக்கவரு கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து ஒரு விடுதலை அப்படின்றத கொடுக்க போறாரு. ஆனா அவர் தான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, அப்ப எங்களுக்கு அந்த மாதிரி எந்த நல்லதும் வராதே அப்படின்னா பெருசா கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைகிறார். சோ அதுக்கப்புறம் அவர் வந்து பாருங்க ரெண்டு வருஷம் சாலிடா உங்களுக்கு என்னென்னலாம் நற்பலன்கள் கொடுக்கணுமோ கொடுக்கதான் போறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான். பொதுவா பாக்கியத்துல குரு இருக்காரு அப்படின்னா எல்லா விதத்திலயும் நம்மளுக்கு குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், ஒரு பிராப்தம், புதுசு புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லா விஷயத்திலையும், அது வேலையிலையானா இருக்கட்டும், குடும்பத்திலேயானா இருக்கட்டும், உறவுகளை மேம்படுத்தி கொள்றதுக்கு புதுசு புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நான் வந்து பாருங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க மாமியாரு மாமனார் எல்லாரும் விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன், நாத்தனாரு எல்லாரும் விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன். இப்ப எனக்கு கணவனோட ஆதரவும் இல்லை. எனக்கு அவங்க கூட எல்லாம் பழகுனா அவங்க எனக்கு அவங்க நல்ல வசதி வாய்ப்பா இருப்ப வாய்ப்பா இருக்காங்க, என் குழந்தைங்களெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா அவங்க கூட பேசுறதுக்கு வழியும் வாய்ப்பும் ஏற்படலையே அப்படின்னா யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷம் வந்து பாருங்க சாலிடா குரு பகவான் அந்த மாதிரி நம்ம இழந்த சொந்தங்களை நம்மளோட இணைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வேலையில இழந்த வேலையை நம்மளுக்கு புதுசா புதுப்பிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம செஞ்ச தப்புல இருந்து நம்ம திருத்திக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து பாக்கியங்கள், அது மூலியம் நம்மளுக்கு லக்கு, அதிர்ஷ்டம், ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி அப்படின்றதெல்லாம் கொடுக்க தான் போறார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது ஒரு பெரிய பிளஸ். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னு போது வேலை செய்யற இடத்துல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு வேலை செய்யற இடத்துல ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருச்சு, ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு. ஸோ என்னோட ஹையர் அஃபிஷியல் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. அந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல ஒரு சந்தோஷம் அப்படின்றது வரும். அதே மாதிரி எனக்கு பிஸ்னஸை வந்து நான் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ண, நான் சுய தொழில் செய்யறேன். என்னோட பிஸ்னஸ் பிஸ்னஸை வந்து பாருங்க நான் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணேன், விரிவுபடுத்தினேன், அந்த பிஸ்னஸை வந்து பயங்கரமா டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இப்படின்ற நிறைய விஷயம் நல்லது நடக்கும். இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் பதினாலுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து மாறி லாபஸ்தானத்துக்கு வர்றார். லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வரும்போது நீங்க என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல நல்ல லாபம் அப்படின்றது சாலிடா வரும். அது பத்து பைசா லாபமானா இருக்கட்டும், பத்தாயிரம் ரூபாய் லாபமானா இருக்கட்டும், இல்ல ஒரு கோடி ரூபாய் லாபமானா இருக்கட்டும், ஆனா ஏதோ ஒரு விதத்துல ப்ராஃபிட் முன்ன இருந்ததை விட போன மாசத்தை விட இந்த மாசம் செப்டம்பர் பதினாறுக்கு மேல எனக்கு நல்ல ப்ராஃபிட், செப்டம்பர் பதினாறு வரைக்கும் பதினாலு வரைக்கும் என் தொழில நல்ல முன்னேற்றம் அப்படின்றத சாலிடா குரு ஆஹ் சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு. அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல வந்து பாருங்க, ஆல்ரெடி சூரியன் பிளஸ் கேது பிளஸ் புதன் இணைவு அப்படின்றது இருக்கு. இப்ப நிறைய பேர், அதாவது நிறைய தும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னோட திறமையினாலயோ என்னோட புத்திசாலித்தனத்தினாலயோ என்னுடைய ஒரு கிரியேட்டிவிட்டினாலும் நான் ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா வருமானம் ஈற்றத்துக்கான பிராப்தத்தை ஏற்படுத்திக்கினேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் ஃபாரின்ல வந்து புதுசா கிளையண்ட் பிடிச்சிருக்கேன், எனக்கு வெளிநாட்டு பர்சனாலிட்டிஸோட தொடர்பு வந்துச்சு, அதனால எனக்கு லாபம் வந்துச்சு இப்படின்ற மாதிரியும் நிறைய பேருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் இந்த லாபஸ்தானத்துல இருந்து மாறி விரயஸ்தானத்துக்கு வர்றார். செப்டம்பர் பதினாறு புதனுக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் இந்த விரயஸ்தானத்துக்கு வர்றார். ஆனா சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப பன்னெண்டாம் பாவம் சூரியன் புதன் சேர்க்கை சனியினோட வக்ர பார்வை அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு ஆஹ் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, கண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. முரட்டுத்தனம் மெயினா என்ன, நான் புடிச்ச முயலுக்கு மூணே காலு அப்படின்ற மாதிரி நம்ம ஆர்கியூ பண்றது, இந்த மாதிரி எல்லாம் விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ முரட்டுத்தனம், ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்றது வேண்டாம், ரொம்ப சிம்பிளா சொல்லிக்கணும் அப்படின்னா. அதே மாதிரி இன்னொரு விதத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய திறமையினாலேயோ என்னோட புத்திசாலித்தனத்தினாலேயோ நான் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், ஒரு லேண்ட் பார்த்தேன், அது வந்து பாருங்க அவங்க கொஞ்சம் கஷ்ட காலத்துல இருந்தாங்க, இல்லைன்னா நான் வந்து பாருங்க ஆஹ் கொஞ்சம் ரொம்ப சீப்பா அதை வாங்கிட்டேன். அடுத்து பின்னாடி அந்த லேண்ட் வந்து பல மடங்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வேல்யூ ஏறக்கூடிய லேண்டை நான் கொஞ்சம் சீப்பா வாங்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயமும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு விதத்துல பிளஸ் தான். இன்னொரு விதத்துல கோவம், சனியினோட வக்ர பார்வை இருக்கும்போது ஓவர் கான்பிடன்ஸா தப்பா வந்து வாங்கிட்டுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த விஷயம் எந்த செலவு செய்றீங்க அப்படின்னாலும் அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா இந்த காம்பினேஷன் மட்டும் இல்ல, செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் அந்த பாவத்துல இருக்கார். விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது மருத்துவ செலவு, நான் முன்னமே சொன்ன மாதிரி கண் சார்ந்த தொந்தரவு வரலாம், நரம்பு சார்ந்த தொந்தரவு வரலாம், ரத்தம் சார்ந்த தொந்தரவு, சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ், மருத்துவ செலவு வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம வீடு வாசல் வா வண்டி வாகனம் அந்த மாதிரி சுப செலவு ரெண்டுமே வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எது செய்யறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நிதானமா செய்யறது நல்லது. செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி பன்னெண்டாம் பாவத்துல இருந்து செவ்வாய் உங்க சுயஸ்தானத்துக்கே வரார். அப்ப செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் மாதம் முடியிற வரைக்கும் ஏறக்குறைய அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏறக்குறைய இருபத்தி ஏழு தேதி தான், பட் பியாண்ட் that முடியிற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு திடீர்னு கோவம் வரும், சட்டுன்னு டென்ஷன் ஆவீங்க, ஆத்திரப்படுவீங்க, இரிட்டேட் ஆவீங்க, எது கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, கோபம் அப்படின்றது ஒரு கல்லு மிச்சமா இருக்கும். அந்த கோபம் அப்படின்றத நம்ம வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிக்கும். பட் பியாண்ட் that அந்த கோபத்தினால பெருசா நஷ்டம் அப்படின்றது வந்துடாது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நம்ம கோபத்தை குறைச்சிக்கணும். ஏன் பெருசா நஷ்டம் வராது? நான் ரொம்ப கோவப்பட்டா நிறைய வந்து இழப்பு அப்படின்றது வரும் தானே, உண்மைதான். ஆனா நீங்க கோவப்படுறீங்க அப்படின்னாலும் அதுல பெரிய இழப்பு வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, நேரடி பார்வை இருக்கு. இது குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பெரிய இழப்பு அப்படின்றது வேண்டாம். சோ துளாராசி அன்பர்கள் கோவத்தை ஃபர்ஸ்ட் குறைச்சிக்கணும். ஓவர் கான்பிடென்ட்ல ஒரு விரயம் செய்றீங்க அப்படின்னா அந்த விரயத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி செய்யுங்க. ஓவர் கான்பிடன்ஸ்ல தப்பா செஞ்சிட வேண்டாம். முரட்டுத்தனம் அப்படின்றது வேண்டாம், ஈகோ அப்படின்றது வேண்டாம். இது மூணுத்துல கவனம் அப்படின்றத நீங்க செலுத்துனீங்கன்னா மட்டுமே போதுமானது. செப்டம்பர் மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற ஆஹ் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.